ஹாய் ஹலோ ஹர்மீஸ், நான் உங்களுடைய நிசா பேசுகிறேன். ரெண்டு ஒன் ஷாட்டோட வீவ்ஸ் அண்ட் கமெண்ட் எல்லாமே பார்த்தேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த கமெண்ட்லாம் படிக்கும்போது ரொம்பவே உண்மையிலேயே ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. இவ்வளோ சப்போர்ட்டு, இவ்வளோ ஒரு கமெண்ட் அதெல்லாம் வரும்னு நினைக்கல, சத்தியமாகவே நான் நினைக்கல. வீவ்ஸும் பயங்கரமாக போயிருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது மாதிரி எனக்கு எப்போவுமே சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க ஹர்மீஸ். நானும் உங்களுக்கு என்னோடய பெஸ்ட்டை கொடுக்குறேன், முடிஞ்ச அளவுக்கு என்னோடய பெஸ்ட்டை கொடுக்குறேன்டா. நான் வந்துட்டு jikookff பேசலாம் அப்படின்ட்டு நான் ஒரு மைண்டில் உட்கார வரும்போது சத்தியமாக அது நான் பேசும்போது ஒரு பயத்தில் எங்கே போகுதுன்னே தெரியல. அதனால் நிறைய சொதப்பியிருப்பேன்டா. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் எனக்காக உங்கள் சப்போர்ட் கொடுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுறேன்டா. நான் என்ன தப்பு பண்ணுறேனோ அதை நீங்கள் கமெண்டில் ப்ளீஸ் எனக்காக சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதை திருத்திக்கிறேன். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க, அவங்களும் எஃப்எஃப் தான் பண்ணுவாங்க. அவங்க பேர் கிருத்தி, தெரியும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. அவங்க நீங்கள் வேறு மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு அது வரல கிருத்தி. முடிஞ்ச அளவுக்கு நான் எனக்கு தெரிஞ்சதை தான் பண்ணியிருக்கேன் கிருத்தி. ஐம் சாரிடா, நீ எனக்கு சொன்ன நிறைய டைம், பட் எனக்கு அது இன்னுமே வரல. போக போக வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்னோடய பெஸ்ட்டை கொடுக்குறேன். ஓகேவா? ஓகேடா, ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு குட்டி இன்ட்ரோ பார்க்கலாம்டா. இதில் ஜேகேக்கும் ஜிமினுக்கும் கல்யாணம் ஆயிருக்கும். அவங்க ரெண்டு பேரும் கல்யாணமே திடீர்னு நடந்த கல்யாணம். அதனால அவங்க ரெண்டு பேருக்குமே அந்த கல்யாணத்தில் அவ்வளோவா ஈடுபாடு இருக்காது. ஐ மீன் ஜேகேக்கு இருக்கும், ஜிமினுக்கு இருக்காது. ஏன்னா ஜிமினோட லைஃப் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். போதும்டா, இந்த இன்ட்ரோ போதும்னு நினைக்கிறேன். கதைக்குள்ளே போகலாம். ஜிமின் ஹயாங் வெளியே வாங்க, அம்மா உங்களை கூப்பிட்றாங்க அப்படின்ட்டு ஜிமினோட தம்பி டங்க் வந்துட்டு கதவை தட்டி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ ஜிமின் தான் ஒரு 10 மினிட்ஸில் வந்துடு டங்க், நீ போ அப்படின்னு சொல்கிறான். தயாங் என்னை மன்னிச்சிரு தயாங், என்னோடய லைஃப் முடிஞ்சிருச்சு தயாங், எல்லாமே என் லைஃப்பில் முடிஞ்சிச்சு, இனிமேல் எனக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், உனக்கு துரோகம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு தயாங் அப்படின்னு தான் ஜிமின் அழுதுகிட்டு இருக்கான். தயாங்கோட ஃபோட்டோவை பார்த்துட்டு அப்படி அழுகுறான். என்ன முடியலை தயாங், நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியலை, எனக்கு இந்த லைஃப் பிடிக்கலை, நீ வந்துட்டு நீ என்னை விட்டு இப்போதைக்கு என்கிட்ட இல்லை, நான் உன்கிட்ட சொல்லாமல் நான் இந்த கல்யாணம் பண்ணுறேன், ஆனால் நீ இதை எப்படி எடுத்துக்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஜிம்மின் அப்படி அழுகுறான். இப்போ மறுபடியும் டங்க் வந்து அண்ணா டைம் ஆயிடுச்சு, கீழே வாங்க சீக்கிரம் அப்படின்னு கூப்பிட்றான். அப்போ ஜிம்மின் எந்திரிச்சு அவனோட ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிளம்பி கீழே போகிறான். அப்போ ஜிம்மினோட அம்மா தான், ஜிம்மின் நீ நல்லா இருக்கில்ல, ஓகே தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஓகே தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜிம்மின் அவங்களோட அம்மா அப்புறம் வந்துட்டு தம்பி 3 பேரும் கிளம்பி சர்ச்சுக்கு தான் போவாங்க. ஆமாங்க, ஜிம்மினுக்கு கல்யாணம். இப்போ நம்ம ஜங்குக் சைட் பார்த்தா ஜங்குக் வந்துட்டு ஒரு ஃபோனில் அதே மாதிரி ஃபோனில் ஒரு ஃபோட்டோ இருக்குது. அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னா எனக்கு தெரியல, ஆனால் உன்னை பார்க்கும்போது எனக்கு ஏதோ ஒரு ரொம்ப வருஷம் பழகுன மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஆனால் நான் உன்னை நான் பார்த்ததே கிடையாது, ஆனால் உன்னை பார்க்கும்போது உன் கூட வாழணும், உன் கூட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தோணுது. அது ஏன்னு தெரியல. உன்னை பார்த்த அடுத்த செகண்டே நான் அப்படியே தான் ஃபீல் ஆகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜேகே தான் ஜிமினோட ஃபோட்டோவை பார்த்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆமாங்க, ஜிமின் கூட தான், ஜிமினுக்கு ஜேகே கூட தான் கல்யாணம். இப்போ ஜேகே அம்மா தான் ஜேகே வந்து ஜேகே கிளம்பிட்டியா நீ அப்படின்னு கேட்குறாங்க. ஆ கிளம்பிட்டம்மா அப்படின்னு சொல்லும் ஜேகே உனக்கு இந்த லைஃப் பிடிக்குமா என்னான்னு தெரியல, நான் வந்துட்டு உன்கிட்ட கேட்காம என் அண்ணன்ட்ட சொல்லிட்டேன். ஆனால் இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறேன் ஜேகே, நீ சொல்லு அப்படிங்கும்போது ஜேகே அவங்க அம்மாவை ஹக் பண்ணிவிட்டு, அம்மா என்னோடய லைஃப்பில் நீங்கள் எது செஞ்சாலுமே நல்லதாக தான் இருக்கும், எனக்கு நல்லது தான் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணுறான். ஜேகே அம்மாவுக்கு ரொம்ப அழுக வருது. கண்டிப்பாக உனக்கு இந்த லைஃப் பிடிக்கும் ஜேகே அப்படின்னு சொல்லிட்டு சரி வா ஜேகே போகலாம் அப்படின்ட்டு ஜேகேயோட அம்மா, ஜேகேயோட அப்பா, அவன் ஜேகேக்கு ஒரு தம்பி இருப்பான் ஜூங் அவங்க 4 பேர் சேர்ந்து அவங்களும் சர்ச்சுக்கு கிளம்பி போகிறாங்க. இப்போ சர்ச்சில் தான் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க. இந்த சைடு ஒரு கொஞ்சம், அந்த சைடு பேர் கொஞ்சம் உட்காந்துருக்காங்க. ஸ்டேஜில் ஃபாதர் இருக்காங்க, கல்யாணம் பண்ணி வைக்க போகிற ஃபாதர். அப்புறம் ஜேகே அங்கே நிற்கிறான், ஜூங் பக்கத்தில் நிற்கிறான். இப்போ ஜிமினோட ஃபேமிலி தான். ஜிமினுக்கு ஜிமின் அப்பா இருக்க மாட்டாங்க. அதனால் ஜிமினை வந்துட்டு ஹோல்ட் பண்ணி தம்பி தான் ஜேகேவை ஹோல்ட் பண்ணி கூப்பிட்டு வந்துக்கிட்டு இருப்பான் ஸ்டேஜுக்கு. அப்போ அங்கே இருக்கிற ரிலேட்டிவ்லாம் ஜிமினை பார்த்துட்டு இருப்பாங்க. ஜேகே அப்போ தான் ஜிமினை ஃபஸ்ட் டைம் பார்க்குறான் நேரில். அப்போ அவனுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி ஜிமினை பார்த்துட்டு. ஏன்னா ஜிமின் அவ்வளோ க்யூட்டாக அவ்வளோ அழகாக அந்த ட்ரெஸ்ஸில், அந்த ப்ரைடல் ட்ரெஸ்ஸில் அவ்வளோ அழகாக இருக்கான். ஜேகே பார்த்தோட்டே அப்படியே ஸ்டன் ஆகிட்டு ஜிமினை பார்த்துக்கிட்டே நிற்கிறான். அப்போ ஜூங் தான், அண்ணா அண்ணி ரொம்ப அழகாக இருக்காங்க. அழகு அப்படின்லாம் சொல்ல முடியாது ஜூங், பேர் அழகு. ஃபஸ்ட் டைம் அவனை பார்க்கும்போதே என்னை கொன்னுட்டான். ஃபோனில் பார்க்கும்போதே என் பாதி உயிர் என்கிட்ட இல்லை, இப்போ நேரில் வந்து என்னோடய மீதி உயிரையும் எடுத்துட்டான், இவ்வளோ அழகாக இருக்கான் அப்படின்ட்டு ஜிமினை பார்த்து ஃப்ளர்ட் ஆகிட்டு ஜங்குக் நிற்பான். ஜங்குக் ஜிமினை தான் பார்த்துட்ருப்பான். ஜிமின் வந்துட்டு மெதுவாக வந்துடுவான். வந்துட்டு டங்க் கூட்டு வந்துட்டு ஜிம்மி ஜேகேவோட ஆப்போசிட்டில் வந்து நிற்க வைப்பான். இப்போ ஜேகே தான் ஜிமினை பார்க்குறான். ஜிமின் வந்து கீழே குனிஞ்சு தான் நிற்கிறான். ஜேகேக்கு அவ்வளோ ஒரு சிரிப்பு வந்துக்கிட்டே இருக்குது. ஜிமினை பார்க்கும்போது அப்படியே ஸ்மைல் ஷை எல்லாம் ஜேகேக்கு வந்துகிட்ருக்கு. ஜூங் அதான் நான் போகிறேன் கீழே அப்படின்னு சொல்லுவா. டி பயமாக இருக்குடா நில்றா அப்படிங்கிறா. இல்லை நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜூக் போயிடுறான். இங்கே டங்க்கும் ஜிமினை நிப்பாட்டிட்டு டங்க்கும் போயிடுவான். இப்போ 2 பேரும் நிற்கிறாங்க. இப்போ கல்யாணம் பண்ணி வைக்கிற அந்த ஃபாதர் தான் வந்துட்டு ஜங்குக்கிட்ட, ஜங்குக் நீங்கள் வந்துட்டு ஜிமினை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா, அந்த நிறைய ப்ராசஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் கேட்டுட்டு கடைசியாக இதை கேட்குறாங்க. அப்போ ஜங்குக் தான் ஜிமினை பார்த்துட்டு எனக்கு டபுள் ஓகே அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான். இப்போ ஜிமின்கிட்ட கேட்குறாங்க, பார்க் ஜிமின் நீங்கள் ஜங்குக்கை கல்யாணம் பண்ண சம்மதமா அப்படின்னு கேட்கும்போது ஜிமின் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான், கீழே குமிஞ்சிட்டு இருக்கான். இப்போ ஸ்டேஜில் உள்ளவங்க அங்கே உள்ளவங்கலாம் ஜிமினை பார்க்குறாங்க. ஜிமினோட அம்மா டங்க் எல்லாமே பார்க்குறாங்க. ஜிமின் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான். ஜிமின் திரும்பி அவங்க அம்மாவை பார்க்கும்போது அவங்க அம்மா ஒரு மாதிரி சேடாக ஜிமினை பார்க்குறாங்க. டங்க்கும் ஜிமினை பார்க்குறான். ஜிமின் வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல ஜிமினுக்கு. ஜிமின் இப்போ இந்த சைடு திரும்பி ஜங்குக்கை பார்க்குறான். ஜங்குக் அவ்வளோ சிரிப்போடு அவ்வளோ க்யூட்டாக அவன் முன்னாடி நிற்கிறான். ஜிமினுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரே அழுகையாக வருது. இப்போ அவங்க ஃபாதர் தான், ஜிமின் என்னாச்சு சொல்லுங்கள், உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா அப்படின்னு கேட்கும்போது ஜிமின் ஆ சம்மதம் அப்படின்னு சொல்லிடுறான். இப்போ உடனே அவங்க ஃபாதர் ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க, கல்யாணம் ரிங் மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதில் யாருக்காவது ஆட்சேபனை இருக்கா அப்படின்னு ஸ்டேஜை பார்த்து அவங்க கேட்கும்போது யாருமே எதுவும் சொல்லலை. இப்போ ரிங்கை மாற்றிக்கிறாங்க. ஜேகே தான் ஜிமினுக்கு ஃபஸ்ட்டு ரிங் போட்டு விட்றான். அவன் கையை பிடிச்சிட்டு அவ்வளோ ஒரு க்யூட்டாக அழகாக அந்த ரிங்கை போட்டு விடுறான் ஜிமினுக்கு. இப்போ ஜிமின் ஜேகேக்கு போடணும். ஜேகே கையை அப்படி நீட்டும் போது ஜிமின் கொஞ்ச நேரம் ஒன்றுமே பண்ணாமல் நிற்கிறான். அப்புறம் அந்த ஃபாதர் தான் ஜிமின் போட்டு விடு அப்படின்னு சொல்லும் போதுட்டு ஜிமின் வந்துட்டு மெதுவாக அவன் கையால் ஜங்கு கையை பிடிச்சி அப்படி போட்டு விடுவான். ஜேகேக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் ஜிமின் அவனுக்கு ரிங் போட்டு விடுறது. இப்போ கல்யாணம் முடிஞ்சிடும். இப்போ வந்துட்டு ஜேகேயும் ஜிமினும் கையை ஹோல்ட் பண்ணிவிட்டு ஸ்டேஜில் நிற்கணும். ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. ஜிமின் வந்துட்டு ஜேகேவை பார்க்கவே மாட்டேங்கிறான். ஆனால் ஜேகேக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது ஜிமின் ஹோல்ட் பண்ணி நிற்கிறது. இப்போ ஒரு வழியாக கல்யாணோட ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிச்சு. வீட்டுக்கு போகணும். ஜிமின்க்கும் ஜேகேக்கும் ஒரு தனியான கார் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அவங்க அந்த காரில் தான் போகணும். பாக்கி ரிலேட்டிவ்ஸ்லாம் பின்னாடி காரில் வருவாங்க. இப்போ ஜேகேவும் ஜிமினும் காரில் ஏறி உட்காந்துட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ ஜேகே தான் ஜிமினை பார்க்குறான். ஜேகே கையும் ஜிமின் கையும் ஹோல்டில் தான் இருக்குது. இப்போ பார்க்குறான். ஜேகேக்கு ஜிமினை ரொம்ப பிடிக்கும். அதனால அவன் பக்கத்தில் இருக்குது அவனுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அவன் சிரிச்சுக்கிட்டே மட்டும்தான் வரான். ஆனால் ஜிமின் வந்துட்டு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறான். அது தெரியுது. ஜேகேக்கு எதுவும் புரியலை. ஒருவேளை இவனுக்கு நம்மளுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலையோ அப்படிங்கிற ஒரு தாட்டம் அவன் மைண்டில் இருக்குது. இருந்தாலும் அதை வெளிப்படுத்திக்காமல் அவன் வந்துட்டு ஜிமினை மட்டுமே பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக வரான். இப்போ வீடு வந்துடுது. வீட்டில் ஜேகேவோட ரிலேட்டிவ், ஜிமினோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே இருக்காங்க. அப்போ கொஞ்சம் டே அந்த டே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கிப் ஆகி நைட் ஆகிடுது. இப்போ எல்லோரும் அவங்கவுங்க கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஜிமினோட அம்மா தான் ஜேகேட்ட வந்து, ஜேகே நான் உங்ககிட்ட எதாவது சொல்லணுமா என்னன்னு தெரியல, ஆனால் சொல்கிறேன். இந்த கல்யாணம் சடனாக நடந்தது, திடீர்னு நடந்தது. அதனால் நான் ஜிமின் கிட்ட நீ வந்து உன்னோட அதாவது அப்பாவோட தங்கச்சி பையன் இருக்கான், அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு நானும் அவங்க அப்பாவும் அவன்கிட்ட சொன்னோம். இன்னொன்று அவங்க அப்பா வந்து ஜிமின் கிட்ட சத்தியம் வாங்கினாரு நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு. அது வரையுமே ஜிமினுக்கு தெரியாது. அவனுக்கு சடனாக தான் இந்த கல்யாணம் நடந்துச்சு. ஸோ அவன் அதை எப்படி ஏற்றுக்க போகிறான்னு தெரியல ஜங்குக் அப்படின்ட்டு ஜிமினோட அம்மா வந்துட்டு ஜேகேட்ட சொல்கிறாங்க. இப்போ ஜேகே தான், இல்லை எனக்கும் அம்மா வந்துட்டு ஃபோன் பண்ணிவிட்டு உனக்கு இது மாதிரி கல்யாணம்ன்ட்டு சடனாக தான் சொன்னாங்க. ஆனால் நான் ஜிமின் ஃபோட்டோவை பார்த்தேன். ஜிமின் ஃபோட்டோவை பார்க்கும்போது எனக்கு ஜிமின் அவ்வளோ பிடிச்சிருச்சு.
நான் ஜிமினை ரொம்ப சந்தோஷமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்குவேன். கண்டிப்பாக எனக்கு வந்துட்டு ஜிமினை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அவன் இந்த லைஃப்பை ஏற்றுக்கிறானா ஏற்றுக்கலையா அது எனக்கு தெரியாது. ஆனால் என்னோடய லவ் எப்பயுமே ஜிமினுக்கு நான் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்ட்டு ஜேகே சொல்கிறான். ஜேகே சொல்கிறத ஜிமின் அம்மாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்து பயந்துக்கிட்டே இருப்பாங்க, இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஜேகே சொல்கிறத கேட்டு அவங்க கொஞ்சம் மனசு ஹாப்பியாக இருக்கும். இப்போ ஜேகேவோட ஜிமினோட அம்மா தான் ஜேகே நான் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா எல்லாருக்கிட்டையும் சொல்லிவிட்டு ஜேகேவோட அம்மாவும் டங்க்கும் போயிடுவாங்க. டங்க் வந்துட்டு ஜிம்மினோட ரொம்ப க்ளோஸு, ஜிம்மினோட தம்பி. அதனால் டங்க் வந்துட்டு அப்படியே அழுகுறான் ஜிம்மினை விட்டுட்டு வரும்போது. இப்போ ஜிம்மின் அம்மா தான் டங்க் அழுகாத, நம்ம எப்போ வேணாலும் வந்து ஜிம்மினை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கம்ஃபர்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ ஜேகே அம்மா வந்து ஜேகே ஆகிட்ட பேசுகிறாங்க. ஜேகே நான் உனக்கு சடனாக தான் உனக்கு ஃபோன் பண்ணி உனக்கு கல்யாணம்னு கூப்பிட்டேன், நீனும் நான் சொன்ன உடனே வந்துட்டு ஜிம்மின் ஃபோட்டோவை மட்டுமே பார்த்துட்டு நீனும் கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஜிம்மினை. எனக்கு தெரியும் ஜேகே, உன்னை பற்றி எனக்கு தெரியும். உன்னை பற்றி தெரிஞ்சதுனால தான் என் அண்ணன்கிட்ட நான் அவ்வளோ ஒரு கன்ஃபார்மாக சொன்னேன், என்னோடய பையன் அவங்க பையனை கல்யாணம் பண்ணிப்பான்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜேகே அம்மா சொல்கிறாங்க. ஜேகே ஸ்மைல் பண்ணிவிட்டு மா கண்டிப்பாக நான் ஜிமின் கூட சந்தோஷமாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். ஜேகே அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ ஜேகே அம்மா நான் கிளம்புறோம், ஜேகே ஜிமினை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ டைம் கொஞ்சம் ஒரு 10:30 மாதிரி 10:30 ஆகிடுது. ஜிமின் இன்னும் சாப்பிட்ருக்க மாட்டான். ஜேகேக்கு தெரியும் ஜிமின் சாப்பிட்லன்ட்டு. ஒரு தட்டில் சாப்பாடு வச்சு ஜிமின் ரூமுக்கு போகிறான். அப்போ ஜிமின் அங்கே ஒரு கட்டில் இருக்கும். அந்த கட்டில் பக்கத்தில் உட்காந்துட்டு அவனோட கையை அந்த முட்டி மேலே வச்சு இப்படி சாஞ்சு அந்த முட்டியில் படுத்துட்டு இருப்பான். அப்போ ஜேகே தான் ஜிமின் சாப்பிடு ஜிமின், நீ வந்துட்டு காலையிலேருந்து சாப்பிடல, ப்ளீஸ் சாப்பிடு எனக்காக அப்படின்னு சொல்கிறான். ஜிமின் இப்படி ஏஞ்சி இப்படி ஜேகேவை பார்க்குறான். ப்ளீஸ் எனக்காக சாப்பிடு அப்படின்னு சொல்லும் போது எனக்கு வேணாம் அப்படின்னு ஜிமின் சொல்கிறான். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல ஜிமின், அவங்ககிட்ட எப்படி பேசுறதுன்னு கூட எனக்கு தெரியல. நம்ம ரெண்டு பேரும் இப்போ வரையும் பேசிக்கிட்டது இல்லை. ஆனால் நான் இப்போ சொல்கிறேன் ஜிமின், உனக்கு இந்த லைஃப் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியல. ஆனால் உனக்கு பிடிச்ச மாதிரி இந்த லைஃப்பை நான் கண்டிப்பாக மாற்றுவேன். உனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருப்பேன். உனக்கு எப்போ என்னை பிடிக்குதோ அது வரையும் நான் பக்கத்துலேயே வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறான் ஜேகே. இப்போ ஜிமின் தான் ஜேகேவே பார்க்குறான். ப்ளீஸ் சாப்பிடு ஜிமின் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு அவன் பக்கத்தில் வச்சுட்டு தண்ணியை வச்சுட்டு போயிடுறான். ஆனால் ஜிமின் சாப்பிட்டே இருக்க மாட்டான், அழுதுகிட்டு மட்டும் தான் இருப்பான். ஏன்னா அவன் தயாங்கை பற்றி யோசிச்சுட்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு தயாங்க்கு ஜிமின் கல்யாணம் ஆனது தெரியாது. தயாங் வந்துட்டு ஒரு முக்கியமாக ஒரு அப்ராட் மாதிரி போயிருப்பான். அதனால் தயாங்க்கு தெரியாமல் தான் அந்த கல்யாணம் நடந்திருக்கும். இங்கே நடந்த எதுவுமே தயாங்க்கு தெரியாது. அதனாலேயே ஜிமினுக்கு ரொம்ப அழுக வரும். இப்போ என்ன பண்ணுறதுன்ட்டு யோசிச்சுக்கிட்டே அழுதுகிட்டே அவன் தூங்கிடுவான். அங்கேயே அப்படியே படுத்து தூங்கிடுவான், சாப்பிட்டு கூட இருக்க மாட்டான். இப்போ ஜேகே கொஞ்ச நேரம் கழித்து ரூமுக்கு வருவான். அப்போ ஜிமின் அங்கேயே படுத்து தூங்குறத பார்த்துட்டு, என்ன ஜிமின் நீ சாப்பிடவே இல்லை பார்த்தியா, நீ ஏன் இப்படி பண்ணுறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடை அவன் எடுத்து ஒரு டேபிளில் வச்சுட்டு இப்போ ஜிமினை அப்படியே அழகாக தூக்கி அந்த பெட்டில் போட்டுட்டு மேலே அந்த போர்வையை போத்திட்டு ஜிமின் பக்கத்தில் உட்காந்துட்டு, ஜிமின் ரொம்ப அழகாக இருக்க, என் லைஃப்பில் கிடச்ச என்னோடய தேவதை மாதிரி இருக்க, உன்னை நான் எப்பயுமே மிஸ் பண்ண மாட்டேன், உனக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக நான் இருப்பேன் ஜிமின் அப்படின்னு சொல்லிட்டு ஜிமினை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். ஜிமின் லைட்டாக அம்மானோடனே ஏஞ்சி போயிட்டு சோஃபாவில் படுத்துக்குவான். படுத்துட்டு ஜிமின் திடீர்னு ஏஞ்சி அப்பா அப்பா கிட்டே போகணும் அப்பா அப்படின்னு சொல்லி அழுகுவான். ஜேகே திடீர்னு முழிச்சு பார்ப்பான். பார்த்தா ஜேகே அழுதுட்டு உட்காந்துருப்பான். ஜிமின் என்னாச்சு ஜிமின் என்ன அப்படின்னு கேட்கும்போது, அப்பாட்ட போகணும், எனக்கு அப்பாவை பார்க்கணும், இப்போவே அப்பா கிட்டே போகணும் அப்படின்ட்டு அப்படியே அழுகுவான். ஜிமினோட அப்பா தான் இறந்து போயிருப்பாங்க. ஒரு 2 டேஸ் தான் ஆகும். ஜிமின் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு 2 டேஸ் முன்னாடி தான் இறந்து போயிருப்பாங்க. அப்பா எனக்கு அப்பாவை பார்க்கணும் அப்படின்ட்டு அப்படி அழுகுவான். ஜிமினுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாது. அப்போ ஜிமினை ஹக் பண்ணிவிட்டு, ஜிமின் அழுகாத ப்ளீஸ் அழுகாத அப்படின்னு சொல்லிட்டு தலையை ரப் பண்ணி விட்டுட்டு, அழுகாத ஜிமின் அழுகாத, அப்பா இங்கே இல்லை இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கம்ஃபர்ட் பண்ணுவான். ஜிமின் அப்படியே அழுவான். அப்பா ப்ளீஸ் வாங்கப்பா, உங்களை பார்க்கணும்ப்பா அப்படின்ட்டு அப்படியே அழுகுவான். ஜேகேக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. அப்படியே அழுதுகிட்டே ஜிமின் மேலே தூங்கிடுவான். ஜிமின் வந்து ஜேகே மேலே தூங்கிடுவான். இப்போ ஜேகே தான் மெதுவாக ஜிமினை எடுத்து அந்த தலைவாணி இதில் போட்டுவான். அப்போ ஜிமின் வந்து ஜேகே கையை விட மாட்டான், இறுக்கமாக பிடிச்சிக்குவான். இப்போ ஜேகேக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவனும் பக்கத்துலேயே படுத்துக்குவான். படுத்து தூங்கிடுவான். இப்போ காலையில் ஆயிரும். காலைல பார்த்தா ஜேகேவோட அந்த செஸ்ட்டில் வந்து ஜிமின் படுத்திருப்பான். இப்போ ஜிமின் தான் மெதுவாக எந்திரிச்சு பார்க்கும்போது தான் அவன் ஜேகே செஸ்ட்டில் படுத்துக்கிறத பார்த்து டக்குன்னு எந்திரிச்சு, நான் எப்படி இங்கே வந்தேன், எப்படி வந்து நான் இவன்கிட்ட படுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இறங்கி கீழே இறங்கி நிற்பான். இப்போ ஜேகே பார்த்தா நல்லா தூங்குவான். ஜிமினுக்கு ஒன்றுமே புரியாது, எப்படி அவன் பக்கத்தில் வந்தான், எப்படி நம்ம படுத்தோம் அப்படிங்கிறதெல்லாம். இப்போ ஜிமின் தான் குளிக்க போயிடுவான். இப்போ ஜேகே கொஞ்சம் நேரம் கழித்து எந்திரிச்சு ஜிமினை பார்ப்பான். ஜிமின் இருக்க மாட்டான் பக்கத்தில். இப்போ பார்த்தா அவன் குளிக்க போயிருப்பான். அந்த சவுண்ட் கேட்கும் ஜிமினுக்கு. குளிக்க போயிட்டான் அப்படின்னு நினச்சிட்டு ஜேகே தான் கட்டிலில் படுத்துட்டு நைட்டு ஜிமின் அழுதது எல்லாமே யோசிச்சுட்டு படுத்துட்டு இருப்பான். இப்போ ஜிமின் வந்துட்டு ஓப்பன் பண்ணி கதவை திறந்துட்டு வரும்போது அந்த ஒயிட் கலர் துண்டு அந்த டவல் மாதிரி கட்டிட்டு வெளியே வருவான். இப்போ ஜேகே உட்காந்துருக்கதை பார்த்துட்டு ஷை ஆகி உள்ளே போயிடுவான். இப்போ ஜேகே தான் ஐயோ என்ன பண்ணுறது இப்போ அப்படின்னு சொல்லிட்டு, ஜிமின் நீ வா நான் போகிறேன், நீ ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணி என்னை கூப்பிடு அப்படின்னு சொல்லுவான். உடனே ஜிமின் தெரியுது பதில் வராது, அவன் வெளியே போயிடுவான். ஜிமினுக்கு தெரியும் ஜேகே போயிட்டான். இப்போ ஜிமின் மெதுவாக வந்து அவனோட ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த கட்டிலில் உட்காந்துருப்பான். இப்போ ஜேகே கொஞ்ச நேரம் கழிச்சு உள்ளக்க வந்துட்டு, ஜிமின் இப்போ எப்படி இருக்க அப்படின்னு கேட்பான். நான் எப்படி உங்ககிட்ட வந்து படுத்தேன் அப்படின்னு கேட்பான். இல்லை நீ நைட்டு ரொம்ப அழுத அப்பாவை தேடி, அப்போ வந்துட்டு உன்னை எப்படி கம்ஃபர்ட் பண்ணே தெரியல, அப்போ நீ தான் வந்துட்டு அழுதுகிட்டு என் மேலே தூங்கிட்ட, என் கையை வேற இறுக்கமாக பிடிச்சிருந்த, அதான் நான் பக்கத்துலேயே படுத்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போதுட்டு ஜிமினுக்கு அழுக வரும். அப்போ ஜிமின் சொல்லுவான், நான் அப்பா அந்த அப்பா சமாதிக்கு போகணும், என்னை அப்பாக்கிட்ட கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவான். உடனே சரி ஒரு 10 மினிட்ஸ் நான் கிளம்பி வரேன் போகலாம் அப்படின்னு சொல்லுவான். இப்போ ஜேகேவும் 10 மினிட்ஸில் கிளம்பி வந்துடுவான். ஜேகேவும் ஜிமினும் காரில் தான் போய்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஜேகே வந்துட்டு ஜிமினை பார்த்துக்கிட்டே வருவான். ஜிமின்னா ஜேகேவை பார்க்க மாட்டான். ஜேகே, ஜிமின் அழுகாத, அப்பா போயிட்டாங்கன்னு நினைக்காத, அப்பா நம்ம கூட தான் இருக்காங்க, ப்ளீஸ் நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத அப்படின்ட்டு ஜேகே வந்து ஜிமினை பார்த்து சொல்லிக்கிட்டு இருப்பான். ஜிமின் வந்துட்டு ம் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டிட்டு வருவான். இப்போ அந்த அப்பாவோட அவங்க அப்பாவோட அந்த இது வந்துடும், அந்த ஃபியூனரல் அந்த கல்லறை வந்துடும். இப்போ ஜிமின் தான் அவங்க அப்பாவோட அந்த இது அந்த கல்லறை அந்த இதுக்கிட்ட பக்கத்தில் உட்காந்துட்டு, அப்பா ஏன்பா இப்படி பண்ணீங்க, என்கிட்ட எப்படி ஒரு சத்தியம் வாங்கிட்டு நீங்கள் போயிட்டீங்க, இப்போ இந்த லைஃப்பை நான் தானேப்பா வாழ போகிறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, மனசில் ஒருத்தனை வச்சுக்கிட்டு ரியலில் ஒருத்தன் கூட எப்படிப்பா வாழ முடியும், எனக்கு புரியலைப்பா, நீங்கள் அவ்வளோ அந்த ஒரு மாதிரி சுச்சுவேஷனில் உடம்பு சரியில்லாத சுச்சுவேஷனில் என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டீங்க, நானும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன், ஆனால் இப்போ நான் இதுக்குள்ளே இந்த லைஃப்குள்ளே வரும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, தயாங்க்கு ரொம்ப பெரிய துரோகம் பண்ணிட்டேன், அவனுக்கு தெரியாது நான் கல்யாணம் பண்ண எதுவுமே, அவன்கிட்ட என்ன சொல்ல போகிறேன் எனக்கு தெரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுகுறான். அப்பா எனக்கு நீங்கள் தான் சொல்லணும், நான் என்ன பண்ணுறது நீங்கள் தான் எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறான். அப்படி தேம்பி தேம்பி அழுகுறான். எனக்கு என் தயாங்க்கு நான் என்ன பதில் சொல்லுவேன், அவன்கிட்ட நான் எப்படி பேச போகிறேன், அவன் மூஞ்சில் எப்படி முழிக்க போகிறேன் எனக்கு தெரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கான். ஜங்குக் ஜிமின் அழுகிறத பார்த்துட்டு ஜிமின் பக்கத்தில் வந்து ஜிமின் கண்ணை தொடச்சிட்டு, ப்ளீஸ் அழுகாத ஜிமின், நீ அழுதா என்னாடி பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணிக்கிறான். ஜிமினுக்கு அது ஒரு மாதிரி இருக்குது. ஜிமின் கொஞ்ச நேரம் ஜேகேவை கட்டி பிடிச்சிட்டு அப்படியே அழுகுறான். இப்போ கொஞ்ச நேரம் கழித்து ஜிமின் எந்திரிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. வந்து வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது ஜிமின் அம்மா வீட்டில் இருக்காங்க. ஜிமின், அம்மா எப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்குறான். நான் இப்போ தான்ப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன், சர்வன் சொன்னாங்க நீங்கள் இந்த மாதிரி வெளியே போயிருக்கீங்கன்ட்டு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா நேற்றெல்லாம் ஒரே அப்பா ஞாபகம், அதனால் போய் அப்பா பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அழுகாத ஜிமின், கவலைப்படாத, அப்பா உன் கூட தான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஜிமினோட அம்மா ஜிமினை கம்ஃபர்ட் பண்ணுறாங்க. இப்போ டங்க் தான், ஜிமின் ஹயா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறான். நல்லா இருக்கேன் டங்க், நீ எப்படி நல்லா இருக்கி அப்படின்னு கேட்குறான். நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஜிமினும் அவங்க டங்க்கும் ரூம்குள்ளே போயிடுவாங்க. இங்கே ஜிமின் வந்துட்டு ஜங்குக்கிட்ட பேசிட்டு, ஜிமினோட அம்மா வந்து ஜங்குக்கிட்ட பேசிட்டு உட்காந்துருப்பாங்க வெளியே. இப்போ இங்கே ரூம்குள்ளே டங்க் வந்து ஜிமின் கிட்ட பேசிட்டு உட்காந்துருப்பான். எனக்கு தெரியும் ஹயாங், நீங்கள் எவ்வளோ தயாங்கை லவ் பண்ணீங்க, எவ்வளோ தயாங் மேலே உயிர் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் இது உங்களுக்கு இப்படி ஒரு லைஃபு, இது நீங்களே வேணுக்குன்னு எடுத்துக்கிட்டது கிடையாது.
இது வந்துட்டு உங்களுக்கு அமைஞ்சது ஒரு லைஃபு, இதில் உங்கள் தப்பும் எதுவும் இல்லை, நீங்கள் ப்ளீஸ் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, தயாங்கிட்ட சொல்லி கண்டிப்பாக தயாங் புரிஞ்சுக்குவார் அப்படின்னு சொல்கிறான். இல்லை இல்லை டங்க், இல்லை நான் அதை பற்றி நினைக்கல, என்னோடய தயாங் நான் இல்லாமல் எப்படி இருக்க போகிறான்னு தெரியல, அவன் என் மேலே உயிரே வச்சுருக்கான், அவனுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன் டங்க் அப்படின்னு சொல்கிறான். இல்லை நீங்கள் அப்படி நினைக்காதீங்க, உங்கள் சுச்சுவேஷன்னால தானே நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறான். இல்லை டங்க், இல்லை எனக்கு இந்த வாழ்க்கை வந்துட்டு எனக்கு ஏற்றது கிடையாது, நான் இதை வந்துட்டு என்னோடய தயாங்கை நான் ஏமாற்றிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி இருக்கு. அதெல்லாம் இல்லை ஹையாங், உங்கள் சுச்சுவேஷனில் யாராக இருந்தாலும் இப்படி தான் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு டங்க் சொல்கிறான். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல டங்க், இந்த வாழ்க்கையை நான் எப்படி வாழ போகிறேன்னு தெரியல. ஜங்குக் அவன் ரொம்ப நல்லவனாக இருக்கான், அவன்கிட்ட நான் எப்படி இருக்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஜிமின் புலம்புறான். டங்க் வந்துட்டு ஐயாங்க எதை பற்றியும் ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக உங்கள் லைஃப் மாறும், கண்டிப்பாக உங்கள் லைஃப் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையும், ஆனால் தயாங்கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். தயாங் ஏற்கனவே அவ்வளோ ஃபோன் அடிச்சிட்ருக்காரு, எனக்கும் உங்களுக்கும் அடிச்சிருப்பாரு, நீங்கள் எடுத்திருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறான். ஆமாம் எனக்கும் அவ்வளோ ஃபோன் அடித்தான், நான் ஃபோன் அடித்து அவன்கிட்ட எப்படி சொல்கிறது என்ன பேசுகிறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவான் ஜிமின். இப்போ ஜிமினோட அம்மா தான் ஜிமின் வாப்பா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஜிமின் வந்துட்டு ஜிமினோட தம்பியெல்லாம் சாப்பிட போயிட்டுருப்பாங்க. அப்போ எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஜங்குக்கும் சாப்பிட்டுட்டு இருப்பான். இப்போ ஜிமின் வந்து சாப்பிட்டு கொஞ்சம் தான் சாப்பிடுவான், சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிருப்பான். ஜிமினோட அம்மாவும் சாப்பிட்டுட்டு ஜிமின் கூட பேச போயிருப்பாங்க. இப்போ டங்க் தான் உட்காந்துருப்பான். அப்போ ஜங்குக் வந்து டங்க்கிட்ட, டங்க் நீ தான் ரொம்ப நேரம் வந்துட்டு ஜிமின் கூட இருப்பேன்ட்டு அம்மா சொன்னாங்க, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்ட்டு சொல்கிறான் ஜங்குக்கு. ஜங்குக் சொல்லும்போது டங்குக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்ன கேட்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஜங்குக் தான் எனக்கு உன் அண்ணனை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு டங், உன் அண்ணனை இப்போ ஃபஸ்ட் டைம் நான் ஃபோட்டோவில் பார்த்தனோ அப்போலேருந்தே ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவனை நேரில் பார்த்தோன்னே இன்னும் அவ்வளோதான், ரொம்ப அப்படியே அங்கேயே நான் வந்துட்டு டெத்தான மாதிரி ஒரு ஃபீல். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் உன் அண்ணனை. அண்ணனை எப்படி நான் வந்துட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி உன் அண்ணனை நான் உன் அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரி நான் எப்படி நடந்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல, ப்ளீஸ் சொல்லு, உன் அண்ணனுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு எனக்கு சொல்லு, உன் அண்ணன்கிட்ட நான் எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியல, ஸோ அதையும் நீ எனக்கு சொல்லிக்கிடு அப்படின்ட்டு டங்க்கிட்ட வந்துட்டு ஜங்குக் சொல்லிகிட்டு இருப்பான். டங்குக்கு ஆச்சரியமாக இருக்கும், ஏன்னா ஜங்குக் வந்துட்டு இவ்வளோ லவ் பண்ணுறான் ஜிமினா அப்படிங்கிற மாதிரி. இப்போ டங்க் தான் அவர் கொஞ்சம் சேடில் இருக்கார், அவர் அதுலேருந்து வர ஒரு 1 வீக்காக தான் ஆகும், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, அவன் கண்டிப்பாக அவர் மாறிடுவார் அப்படின்ட்டு ஜங்குக்கிட்ட டங்க் சொல்கிறான். கண்டிப்பாக அந்த நாளுக்காக மட்டும் தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், உன் அண்ணன் என்னைக்கு முழுசாக ஏற்றுக்கிறானோ அது வரையுமே நான் உன் அண்ணனுக்காண்டி வெயிட் பண்ணுவேன் அப்படின்ட்டு டங்க்கிட்ட சொல்கிறான் ஜங்குக்கு. டங்குக்கு வந்து இப்போ ஹாப்பி ஆகுறதா இல்லை என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா ஜிமின் அங்கே அப்படி பேசியிருக்கான், இங்கே ஜங்குக் இப்படி சொல்கிறான், அவனுக்கு எதுவுமே புரியாது. இப்போ ஜங்குக் தான் உன் அண்ணன்கிட்ட இதெல்லாம் சொல்லாத, அவனை நான் கண்டிப்பாக லவ் பண்ண வைப்பேன், என்னை அவனை லவ் பண்ண வைப்பேன் அப்படின்ட்டு சொல்லுவான். இப்போ டங் தான் லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ எல்லாம் ஒன்றா உட்காந்துருப்பாங்களா சோஃபாவில். ஜிமின் மட்டும் இருக்க மாட்டான், ஜிமின் ரூமில் இருப்பான். இப்போ ஜங்குக்கிட்ட ஜிமின் அம்மா தான், ஜங்குக் நான் போகிறேன், ஜிமினை பார்க்கணுன்னு தோணுச்சு, அதனால தான் இன்றைக்கி வந்தேன், பார்த்துக்கோப்பா, அவன் இன்னுமே கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொல்லுவான். கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஜிமின்கிட்ட சொல்ல போயிருப்பாங்க. இப்போ இங்கே ஜிமினோட ஃபோன் தான் சார்ஜரில் இருக்கும், அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு 10 ஒரு அடிச்சுக்கிட்டே இருக்கும் எப்படின்னா ஒரு 2 or 3 times மட்டும் இல்லாமல் நிறையா டைம் ஒரு 9-10 டைம் அடிச்சுட்டே இருக்கும். இப்போ ஏன் இவ்வளோ டைம் ஃபோன் அடிக்குது அப்படின்ட்டு ஜங்குக் தான் போய் ஜிமின் ஃபோனை எடுப்பான். பார்ப்பான், அதில் கரடி பையா அப்படிங்கிற போட்டிருக்கும். இவன் யாராக இருக்கும் அப்படின்ட்டு ஜங்குக் எடுத்துகிட்டு ஹலோ அப்படிம்பான். மூச்சி ஏன் இவ்வளோ நேரமாக நான் உனக்கு நான் ஃபோன் எடுத்து என்கிட்ட பேச, நான் இவ்வளோ வந்துட்டு பயந்துகிட்டு இருக்கேன் தெரியுமா, என்னாச்சு மூச்சி அப்படின்ட்டு ஒரு பர்சன் பேசுவாங்க. அடுத்தது என்னென்னு நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம்டா. அது வரைக்கும் இந்த கதை எப்படி இருந்துச்சு, இந்த கதையை பற்றி உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள், ஓகேவா? அப்புறம் கொஞ்சம் வாய்ஸ் முன்ன பின்ன இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கடா. எனக்கு தெரிஞ்சதை தான் பேசியிருக்கேன், எனக்கு இன்னுமே சரியாக வரல, போக போக கண்டிப்பாக என்னோடய பெஸ்ட்டை கொடுக்குறேன்டா, ஓகேவா? அப்புறம் என்னோடய வீடியோஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே மறுபடியும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்டா. அப்புறம் என் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப thank you. Next எபிசோடில் உங்களை பார்க்குறேன்டா. Bye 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 all armies.